அதே சமயத்துல புதன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துலயே நீடித்திருக்கிறது தப்பு இல்லை. அதே சமயத்துல சுக்கிரன் எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துல வந்து ரெண்டு வாரமும் கடைசி ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போறார். குரு, சுக்கிரன், சூரியன் மூணு பேரும் சேருகிறார்கள். எட்டாம் இடத்துல சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா சில மூமெண்ட்டு, வெளியே கொஞ்சம் டிராவலிங்கு, அது மாதிரி சில விஷயங்கள், எதிர்பார்க்குற விஷயங்கள் கொஞ்சம் காக்க வேண்டிய டைமு கொஞ்சம் லேட் ஆகுறது அப்படிங்கிற மாதிரிலாம் அமைப்புகள் இருக்கு. ஸோ இதுல எப்படி இருக்குன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டிய அமைப்பு தான். ஏன்னா உங்களுக்கு கிரகத்தின் அமைப்புகள் வச்சு பார்க்கும் பொழுது எடுத்தமா கவுத்தமான்னு பண்ண முடியாது. ராசி அதிபதி ஒருத்தர் தான் இருந்து எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி இருப்பார். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டை சனி பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை, நிதிஸ்தானத்தை, வருமான ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது வருமானத்துக்கும் செலவுக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நிறைய செலவுகள் இருக்கும். நூறுரூவா வர வேண்டிய இடத்துல ஐம்பது ரூபா தான் வரும். அதை வச்சுட்டு எப்படிடா நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணவங்க இருக்கு, நம்ம மண்டையை உடச்சிக்க வேண்டிய அமைப்பு இருக்கு. ஸோ எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் கொஞ்சம் தெளிவாகவும் யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா அஷ்டமத்துல வந்து சூரியன், குரு, ஆஹ் சுக்கிரன்லாம் போகும் பொழுது ஏதோ ஒரு சுப சுபவிரயம் மூலமாக பணம் ஈட்டி நம்ம சில பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கணும்னு அருமையான விஷயம். கொஞ்சம் அன்ஏர்ன் இன்கம், பூர்வீகமாக வரக்கூடிய சொத்துக்களை விற்று நம்ம வந்து கொஞ்சம் சில பிரச்சனை பண்ணிக்கிறோம், மீன் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறோம். அது மாதிரி விஷயங்கள் இருக்கு. ஏதோ டைம்ல இன்வெஸ்ட் பண்ணது வந்து வித்து காசாக்குறது, வெளிநாடு போகிறது, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது கொஞ்சம் காசாக்குறது, அது மாதிரி பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. அதை வைத்து சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிட்டு கொஞ்சம் சொல்யூஷனை தேடி போகக்கூடிய அமைப்பு, நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடியக்கு வேணுங்கிற விஷயங்கள் செய்கிறது ஒரு அமைப்பா வந்து ஜூலை மாதம் இருக்கு. இது பாத்தீங்கன்னா எல்லா மா மாத கிரகம், ஆண்டு கிரகம் எல்லாமே ஓரளவுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்கு. எல்லாமே ஓஸ்து செயல்பட வேண்டிய இதாக இருக்கு. நம்ம போனோமா சம்பாரிச்சோமான்னு இல்லாமல், பட் ஏதோ ஒரு போன பாஸ்ட்ல செய்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னால ஒரு பலன் அடையக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா இருக்கு. பூர்வீக சொத்து அப்பா மூலமா, அம்மா மூலமா, மனைவி மூலமா சில விஷயங்கள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கு.